நேற்றைய இன்றைய ஊடகங்களில் நான் இன்னும் ஒரு செய்தியை பார்க்கின்றேன். 2016இல் ஒரு தீர்வு உருவாகும் என்று, தீர்வை உருவாக்குவோம் என்று திரு சம்பந்தன் தேர்தல் காலத்திலிருந்து இன்று வரை கூறி வந்திருக்கின்றார். அண்மை காலங்களிலும் கூட அவர் மீண்டும் மீண்டும் அந்த விடயத்தை அழுத்தம் திருத்தமாக கூறி வந்திருக்கின்றார். அவருடைய 2016இல் தீர்வு காண்பதற்கு யாரும் குந்தகமாக இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் கூட அவதானமாக இருக்கின்றோம். அவருடைய தீர்வு முயற்சிகளுக்கு நாங்கள் யாரும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நாங்கள் எவ்வாறு போனால் சரியான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறுகின்றோமே தவிர, அவரால் 2016க்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் நிச்சயமாக அது நல்ல விஷயம். ஆனால் இப்பொழுது அவர் கூற முற்படுவது என்ன என்ற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் உருவாக துவங்கி இருக்கின்றது. ஏனென்றால் இது என்னுடைய ஒரு கணிப்பு, 2016க்குள் இந்த தீர்வை காண முடியும் என்பது என்னுடைய கணிப்பு. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அதற்கு ஆதரவாக இருக்கிறார் என்பது என்னுடைய ஒரு கணிப்பு. அதே போல பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் அதற்கு ஆதரவாக இருக்கிறார் என்பது கணிப்பு. அந்த கணிப்புகள் சரியாக இருக்கலாம், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாங்கள் கூறுவதெல்லாம் இது வெறும் கணிப்பாக இல்லாமல் நிச்சயமாக எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டது போல் தமிழ் மக்களுக்கு ஒரு முழுமையான தீர்வை அடைவதற்கான வழிமுறைகள் அதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த கணிப்பில் சில பிரச்சனைகள் இருக்கிறது ஒன்றாயும் எல்லோருக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் ஜனாதிபதியை பொறுத்தவரையில் அது ஒற்றையாட்சிக்குள்ளான் தீர்வு என்று கூறுகின்றார். பிரதமரை பொறுத்தவரையில் ஒற்றையாட்சிக்குள் தான் தீர்வு என்று கூறுகின்றார். அவர்களை பொறுத்தவரையில் வடகிழக்கு இணைக்க முடியாது என்பதை கூறுகின்றார்கள். ஆனால் எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனமோ வடகிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றது. ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பு முறை வர வேண்டும் என்று கூறுகின்றது. ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகின்றது. ஆகவே சம்பந்தர் ஐயா அவர்களுடைய கணிப்பு ஒரு விதமாக இருக்க, ஜனாதிபதியினுடைய பிரதமருடைய கருத்துக்கள் வேறு விதமாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் எவ்வாறு இந்த விஷயத்தை முன்னெடுத்து செல்வது என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய கேள்வி. ஆகவே வெறும் கணிப்புடன் மாத்திரம் இல்லாமல், ஆகவேதான் நாங்கள் கூறுகின்றோம், இந்த விடயங்கள் தொடர்பாக அரசாங்கத்துடன், ஜனாதிபதியுடன், பிரதமருடன் ஒரு முழுமையான ஒரு பேச்சுவார்த்தை என்பது அவசியமானது. அப்படியான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுக்கும் சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் சரி, மக்களுக்கும் சரி, உலகத்துக்கும் சரி, அரசாங்கம் என்ன விதமான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவற்றை ஏன் செய்யக்கூடாது என்பதற்கு உகந்த காரணம் இதுவரையில் சொல்லப்படவில்லை. ஆனால் ஒன்று மாற்றி வேறு மாதிரியான விடயங்களை கூறுகின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் மத்தியில் பல்வேறுபட்ட கேள்விகள் அவை தொடர்பாக எழும்புவதென்பது இயல்பானது. ஏனென்றால் ஒரு அரசியல் தலைவருடைய அல்லது தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் தலைவர் ஒரு கணிப்பை வைத்திருக்க, ஜனாதிபதியும் பிரதமரும் வேறு கருத்துக்களை சொல்ல, ரெண்டுமே முரண்பட்ட விதமான நிலைமைகள் இருக்கின்ற பொழுது மக்கள் யாரை நம்புவது, எது சரி என்று பார்ப்பது என்ற பிணக்குகள் அல்லது பிரச்சனைகள் உருவாகின்றன. ஆகவே நிச்சயமாக இவற்றிலிருந்து நாங்கள் முன்னோக்கி நகர வேண்டுமாக இருந்தால் சரியான மூலோபாயங்கள் வகுக்கப்பட வேண்டும், சரியான தந்திரோபாயங்களை வகுத்து செயற்பட வேண்டும். நான் நம்புகின்றேன் அவை சரியான முறையில் அவற்றை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்ற கேள்வி நிச்சயமாக இருக்கின்றது. அதனால்தான் இந்த முரண்பட்ட கருத்துக்கள், முரண்பட்ட பேச்சுக்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது என்று நான் கருதுகின்றேன்.